மதிப்புமிகு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இருப்பிடச் சான்றிதழ் என்பது வழக்கமாக ஒருவர் எங்கு வசிக்கிறார் என்பதை காட்டும் சான்றிதழ் ஆகும். குறிப்பிட்ட முகவரில் இருப்பிடச் சான்று பெற குறைந்தது 5 வருடங்கள் அந்த முகவரியில் வசித்து வர வேண்டும். ஆனால் பிறப்பிடச் சான்றிதழ் என்பது ஒருவர் எங்கு பிறந்தார், அவர் பிறக்கும்போது அவர் குடும்பம் எங்கு வசித்தது போன்ற தகவல்களை தரும் சான்றிதழ் ஆகும். இவை இரண்டிற்குமே ஒருவர் விண்ணப்பிக்கும்போது எங்கு வசிக்கிறாரோ அந்த பகுதி வட்டாட்சியருக்கே விண்ணப்பிக்க வேண்டும். அந்த வட்டாட்சியர் தகுந்த விசாரணை மூலமாக மனுவில் கூறப்பட்டுள்ள தகவல்களை உறுதி செய்த பின் மனுதாரருக்கு மேற்படி சான்றிதழை வழங்குவார். இருப்பிட சான்றிதழுக்கு பின்வரும் ஆவணங்கள் தேவை. 1 விண்ணப்பதாரர் புகைப்படம், 2 ஆதார் அட்டை, 3 ஸ்மார்ட் ரேஷன் கார்டு. பிறப்பிடச் சான்றிதழுக்கு பின்வரும் ஆவணங்கள் தேவை. 1 விண்ணப்பதாரர் புகைப்படம், 2 ஆதார் அட்டை, 3 ஸ்மார்ட் ரேஷன் கார்டு, 4 பிறப்பு சான்றிதழ். அனைத்தும் ஒரிஜினல் வேண்டும். paradise esevai மையத்தில் விண்ணப்பித்து VORA துணை தாசில்தார் ஆகியோர் மின்னணு முறையில் கையொப்பமிட்டு சான்றிதழை அதிகாரிகள் அப்ரூவல் செய்த பிறகு தங்களுக்கு SMS மூலம் தகவல் வரும். பிறகு paradise esevai மையத்தில் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தகவல்களுக்கு 9443316661 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.